ஹலோ ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் எப்படி இருக்குது? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு கேட்டிங்கன்னா, புரட்டாசி மாதம் வந்தாச்சு, நான்வெஜ் கிடையாது, வெஜ்ஜு மட்டும்தான். இன்றைக்கி வெஜ் என்ன ஸ்பெஷல் கேட்டிங்கன்னா வந்து வத் மணத்தக்காளி வத்தலும் கத்திரிக்காய் போட்ட புளிக்குழம்பும் வீட்லேயே போட்டு வத்த பொரிச்சது மட்டும்தான் நம்ம வீட்டில் எனக்கு சாப்பாடு சாதம். நான் இன்றைக்கி வத்த குழம்பு எப்படி வைக்கலாம் சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும், செஞ்சு பாருங்கள் கண்டிப்பாக. நான் வந்து மண்பானையில் தான் செய்கிறேன். நான் மண்பானை வச்சு நூறு எம்எல் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நான் வந்து நல்லெண்ணெய் தான் செய்கிறேன் முழுக்க முழுக்க. அப்போ தான் இந்த வத்த குழம்பு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் தாளிக்கு வந்து வடகம் சேர்த்துருக்கேன். நீங்கள் வெந்தயம் கூட சேர்த்து தாளிச்சிக்கலாம். வெந்தயம் சேர்க்கல, வடகம் சேர்த்து கொஞ்சம் வாசனை வடகம் சேர்த்துருக்கேன். வடகம் நல்லா பொரியட்டும். நல்லா வடகம் பொரிஞ்ச உடனே நம்ம வந்து மணத்தக்காளி சேர்த்துக்கலாம். நான் மணத்தக்காளி வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். மணத்தக்காளி நிறைய சேர்த்தாலும் கசக்கிற மாதிரி இருக்கும் குழம்பு. ரெண்டு டீஸ்பூன் மட்டும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து லைட்டு கசப்பு இருந்தால் ஓகேன்னு சொன்னால் கூட நீங்கள் சேர்த்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு இருபது கிராம் அளவுக்கு மணத்தக்காளி சே சேர்த்துருக்கேன். சேர்த்து வத்த நல்லா வந்து அது பொரியணும். அப்போ தான் வந்து அந்த கசப்புலாம் வந்து எட்டக்க போய் வாசமாக இருக்கும். நல்லா பொரிஞ்ச பிறகு வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து பூண்டு சேர்த்துருக்கேன். உரிச்ச வெள்ளை பூண்டு. இது ஒரு கைப்பிடியோடு வந்து சொன்னால் ஒரு நூறு பூண்டு வந்து உரித்து வச்சுருந்து சேர்த்துருக்கேன். அது கூடயே வந்து சின்ன வெங்காயமாக சேர்த்து ரெண்டுத்தையும் நல்லா வதக்கணும். வெங்காய கலர் ஃபுல்லாக மா மாறணும். சொல்லுவாங்க இல்லையா, கோல்டன் ப்ரௌன் கலர் மாதிரி நல்லா வெங்காயம் வந்து மாறணும். அப்போ தான் சாப்பிடும்போது வந்து ஒரு ஸ்லைட்டாக ஸ்வீட்னஸ் டேஸ்ட்டோடு சூப்பராக இருக்கும். நல்லா வதங்கட்டும். பாருங்கள் எவ்வளோ எண்ணெய் ஊற்றிருக்குன்னு சொல்லிட்டு. நினைக்காதீங்க இம்மா எண்ணெய் ஊற்றி சாப்பிட்றீங்களான்ட்டு. இல்லை, இது எண்ணெய் கரெக்டாக இருக்கும். அப்போ தான் அந்த குழம்புக்கு டேஸ்ட்டு கொடுக்கும், சூப்பராகவும் இருக்கும். நல்லா வதங்கட்டும். நல்லா வதக்கி விட்டுருங்க. பாருங்கள், அந்த எண்ணெயிலே வந்து பூண்டு வெங்காயம் நல்லா வெந்த பிறகு தக்காளி சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். இந்த தக்காளி வந்து கொஞ்சம் பெருசு பெருசாகவே நான் அரிஞ்சு வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி ரொம்ப வதங்கலாம் வேணாம், ஓரளவுக்கு வதங்கிச்சுன்னா மட்டும் போதும். இப்போ என்ன சேர்ப்பேன்னா கத்திரிக்காய் சேர்க்க போகிறேன். நான் வந்து ஒரு நூறு கத்திரிக்காய் நூறு கிராம் கத்திரிக்காய் வந்து சொத்து இல்லாமல் பார்த்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். இந்த கத்திரிக்காய் வந்து கொல்லையில் பிப்பாங்க இல்லையா, கொல்லை பிச்சுட்டு வந்து விற்பாங்க இல்லையா, அவங்களோட கத்திரிக்காய் தான், மார்க்கெட்டில் வாங்கிட்டு வரல. கத்திரிக்காய் சேர்த்து நல்லா வதக்குங்க. நான் பாருங்கள் கத்திரிக்காய் ரெண்டு ரெண்டாக அரிஞ்சு வச்சுருக்கேன். கத்திரிக்காய் சேர்த்த பிறகு நல்லா வந்து கத்திரிக்காய் வந்து எண்ணெயில் நல்லா வதக்கணும். இது வந்து வத்த குழம்பும் சேர்த்து கத்திரிக்காய் சேர்த்து தான் குழம்பு வைக்கிறேன். இது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக அது பிடிக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா வதக்குங்க. கத்திரிக்காய் ஃபுல்லாகவே அந்த எண்ணெயில் படுற மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா வதக்கி பாருங்கள். அந்த எண்ணெயில் கத்திரிக்காய் வந்து நல்லா வேகணும். கத்திரிக்காய் எந்த அளவுக்கு வேகும் அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ கத்திரிக்காய் வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சிங்கன்னா கொஞ்சம் மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் அப்படியே விட்டுடுங்க. அந்த கத்திரிக்காய் நல்லா வெந்திருக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு எப்போ எப்படி இருக்குன்ட்டு இப்போயே பார்க்க சூப்பராக இருக்குல்ல. சின்னதாக நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம். நான் வந்து ஒரு ஐம்பது கிராம் புளி எடுத்து ஊற வச்சு ரெண்டு வாட்டி தண்ணி ஊற்றி அதை வந்து கரைச்சி வச்சுருக்கேன். தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். வீட்டு மிளகாத்தூள் வீட்டில் அரைச்ச மாதிரி தான் போட்டிருக்கேன். போட்டு நான் வந்து உப்பு போட்டு வச்சுருக்கேன். அதை இப்போ எடுத்து சேர்த்துக்கலாம். அதில் வந்து லாஸ்ட்டாக கொஞ்சம் இருக்குது, அதை மட்டும் தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கலாம். பாருங்கள், அந்த கத்திரிக்காய் சின்ன வெங்காயம் பூண்டெல்லாம் அப்படியே மேலே எப்படி மிதந்துக்கிட்டு இருக்குன்ட்டு பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல. இருந்த புளி சேர்த்தாச்சு. இப்போ வந்து குழம்பு ஒரு கிண்டி விடுங்க. பாருங்கள், குழம்பு பார்க்குறப்பயே நல்லா இருக்குல்ல. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் இந்த சமயம் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். நான் குழம்பு கூட்டும் போதே கொஞ்சம் உப்பு சேர்த்து தான் கூட்டியிருந்தேன். புளி ஊற வைக்கும் போது உப்பு போட்டு உப்பு போட்டு ஊற வச்சிங்கன்னா கரைக்கிறப்ப எல்லாம் சார்ந்து வெளியில் வந்துடும். ஊற வைக்க உப்பு போட ஊற வச்சேன். இப்போ தேங்காய் பூ மட்டும் போட்டுக்கிட்டேன். போட்டு வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு பத்து நிமிஷம் வச்சு கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் இறக்கி பாருங்கள், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியும். பாருங்கள், நல்லா குழம்பு கொதிச்சிட்ருக்கு. நான் திரும்பி வந்து மூடி வச்சுட்டேன். மூடி வச்சுட்டு கொஞ்சோண்டு வந்து மேலே எண்ணெய் ஊற்றிக்கோங்க. லைட்டாக ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மேலே எண்ணெய் ஊற்றி மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் சென்று திறந்து பார்த்தீங்கன்னா குழம்பு சூப்பராக இருக்கும். அந்த குழம்பு கலரும் போட்டு கத்திரிக்காய் வெந்து நல்லா வாசமாக இருக்கும். நான் வந்து ஒரு கால் டீஸ்பூன் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். அப்போ தான் புளிக்குழம்போட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் கால் டீஸ்பூன் வெல்லம் சேர்த்துருக்கேன். சேர்த்து நான் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ண வேண்டியதான். உங்களுக்கு நான் சமைச்ச சா புளிக்குழம்பு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அது குழம்பு கொதிச்சிட்ருக்கு, நான் சிம்மில் வச்சுட்டேன். இப்போ வந்து தொட்டுக்க வந்து நான் பெருசாக எதுவும் செய்யலை. இந்த கொ எப்பவுமே வத்த குழம்புக்கு புளிக்குழம்பு காரக்குழம்புக்குலாம் வந்து வீட்டில் சமைக்கிற வத்தை தான் வந்து நல்லாயிருக்கும். இந்த வத்தை வந்து நல்லா வெயிலடிக்கும் போது சித்திரை மாதமே போட்டு கொடுத்துருவாங்க எங்கள் அம்மா எங்களுக்கு. அந்த வத்தை தான் பொரிச்சிட்ருக்கேன். எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு இருக்குன்னா சாதம், மணத்தக்காளி கத்திரிக்காய் போட்ட புளிக்குழம்பு, இல்லை காரக்குழம்பு சொல்லலாம், காரக்குழம்பு, தொட்டுக்கு வந்து வத்தல் தான். சுட சுட சாதம் வச்சு இந்த காரக்குழம்பு ஊற்றி வத்தல் சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். ஓகே, நீ சமைச்சு முடிச்சாச்சுன்னு நினைக்கிறேன். நீங்கள் நீ என்ன சமைச்சேன்னு சொல்லுங்கள். நான் சமைச்ச சாப்பாடு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். நான் பேசுகிறது உங்களுக்கு ஓகேவான்னு சொல்லுங்கள். என் சேனலை பாருங்கள், எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய் எல்லாருக்கும். அடுத்த வீட்டில் கண்டிப்பாக பார்க்கலாம்.